Mayiladuthurai அரசு உதவி பெறும் பள்ளியில் அரசாங்க விதிமுறையை மீறி தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவருக்கு தலைமை ஆசிரியர் பொறுப்பு வழங்கக்கூடாது என்பதற்காக பதவி மூப்பில் 8வதாக உள்ள உயர்ஜாதி வகுப்பு நபருக்கு தலைமை ஆசிரியர் பொறுப்பு வழங்குவதை கண்டித்து தமிழ்நாடு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழகம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் 100 ஆண்டுகள் பழமை வாய்ந்த TPTR தேசிய மேல்நிலைப்பள்ளி அமைந்துள்ளது. உயர் வகுப்பை சார்ந்தவர்களால் துவங்கப்பட்ட இந்த பள்ளியில் இட ஒதுக்கீடு காரணமாக கடந்த 20 ஆண்டுகளாக உயர் வகுப்பை சாராத நபர்கள் தலைமை ஆசிரியராக பணியாற்றி வந்தனர். இந்நிலையில் இந்த ஆண்டுடன் தலைமை ஆசிரியர் ஓய்வு பெறும் நிலையில் பணி மூப்பு அடிப்படையில் தாழ்த்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்த கலைவாணன் என்பவர் அடுத்த தலைமை ஆசிரியராக பொறுப்பேற்க வேண்டிய நிலையில் சீனியாரிட்டியில் 8வது இடத்தில் உள்ள ஒரு நபருக்கு பள்ளி நிர்வாகம் தலைமை நிலை ஆசிரியர் பொறுப்பை வழங்கியுள்ளது. அரசு விதிமுறைகளுக்கு மாறாக பள்ளி நிர்வாகம் மேற்கொண்ட நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழ்நாடு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழகத்தின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சங்கத்தின் மாநில தலைவர் பிரபாகரன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்று பள்ளி நிர்வாகத்தை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பினர். இதில் பல்வேறு ஆசிரியர் சங்கங்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் சங்கம் உள்ளிட்ட தொழிற்சங்கங்கள் பங்கேற்று கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
இந்த பள்ளி என்பது நான் மைனாரிட்டி பள்ளி, அதாவது மொழி சிறுபான்மை மத சிறுபான்மையை இல்லாத பள்ளியாக இருக்கின்ற சூழ்நிலையில் அரசு விதிகளின்படி பணியில் மூத்த ஆசிரியருக்குத்தான் அவர்கள் பதவி உயர்வை வழங்க வேண்டும். தலைமை ஆசிரியர் பதவியை வழங்காமல் ஒரு ஆசிரியரை பொறுப்பாக்கி இருக்கின்றார்கள். அரசு நமக்கு வந்த தகவலின்படி கடந்த 30 ஆண்டுகளில் உயர் சமூகத்தை சேர்ந்த, குறிப்பாக பிராமண சமூகத்தை சேர்ந்த எவரும் இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியராக இல்லை என்பதால் இந்த முறை ஒரு பிராமண சமூகத்தை சேர்ந்த ஒரு ஆசிரியருக்கு இந்த பொறுப்பு வழங்கப்பட்டிருப்பதாக நாங்கள் அறிகிறோம். நீங்கள் உங்கள் சமூகத்தை சார்ந்தவருக்கு தான் பொறுப்பு வழங்க வேண்டும் என்று சொன்னால் உரிய அங்கீகாரத்தோடு அவருக்கு அந்த பதவியை வழங்கியிருக்க வேண்டும். ஆனால் அரசு விதிகளுக்கு முரணாக மூத்த முதுகலை ஆசிரியராக இருக்கின்ற தோழர் கலைவாணன் அவர்களுக்கு வழங்காமல் 8வது இடத்திலே இருக்கின்ற வருகை பதிவேட்டில் 8வது இடத்திலே இருக்கின்ற அந்த ஆசிரியருக்கு இந்த பொறுப்பை வழங்கியிருப்பது இந்த நிர்வாகத்தினுடைய எதேச்சதிகாரத்தன்மையை காட்டுகிறது. இது திராவிட மாடல் ஆட்சியிலே நடைபெறுகின்ற ஒரு ஜனநாயக அத்துமீறல், சமூக நீதியின் மீது நடத்தப்படுகின்ற ஒரு படுகொலையாகவே நாங்கள் இதை காண்கிறோம்.